அழுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. இந்த 2095வது காலை மன்னா செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுவதும் பாதுகாத்து அற்புதமாய் ஒரு புதிய நாளை தந்திருக்கிறார். அவருக்கே மகிமை உண்டாகட்டும். தொடர்ந்து உங்கள் காரியமெல்லாம் ஜெபத்தோடு தேவ திட்டத்தின்படி செய்யப்பட கடவதாக என்று சொல்லி வாழ்த்துகிறேன், ஜெபிக்கிறேன். இந்த நாளிலும் நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், பிரயாணம் பாதுகாப்புக்காக ஜெபிக்க வேண்டும். அநேகர் தங்களுடைய சொந்த ஊருக்கு வாகனங்கள்ல திரும்பி கொண்டு இருப்பாங்க. அவங்க நல்ல சுகபத்திரமாய் வீடு வந்து சேரவும் தேவ நாமத்தை மகிமைப்படுத்தவும் ஜெபிப்போம். தேவன் பெரிய காரியங்களை செய்வாராக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேத வசனம் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 13ஆம் அதிகாரம் 58வது வசனம். அவர்களுடைய அவிசுவாசத்தின் நிமித்தம் அவர் அங்கே அநேக அற்புதங்களை செய்யவில்லை. எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, இயேசு அற்புதம் செய்கிறவர். அவரால முடியாத காரியம் இந்த உலகத்தில் எதுவும் இல்லை. இயேசு வாழ்ந்த பொழுது அவர் வளர்ந்த ஊர்ல அநேக அற்புதங்களை செய்ய முடியவில்லையாம். காரணம் என்ன என்பது இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அவிசுவாசத்தினாலே. எந்த மனிதனுக்குள்ள அவிசுவாசம் இருக்கோ அங்கே தேவனால் கிரியை செய்ய முடியாது. இயேசு தாம் வளர்ந்த ஊர்ல ஜெப ஆலயத்துல போதகம் பண்றார். இதை அநேகர் கேட்டு அவருடைய பின்னணியத்தை ஆராய ஆரம்பிக்கிறார்கள். தச்சனுடைய குமாரன் அல்லவா, மரியாளுடைய குமாரன் அல்லவா, சகோதரர்கள் இத்தனை பேர் இருக்கிறார்களே அப்படி சொல்லி அவரை பத்தி ஆராய ஆரம்பிக்கிறார்கள். அதாவது ஆராய ஆரம்பித்தாலும் அவர்களுக்குள்ள அவிசுவாசம். இவங்கெல்லாம் ஏழ்மை குடும்பத்தை சார்ந்தவங்க தானே, இவருக்கு எப்படி இந்த ஞானம் வந்தது என்று சொல்லி ஆராய ஆரம்பித்ததுனால அவங்களுக்குள்ள அவிசுவாசம் காணப்பட்டது. ஆகவே தாம் வளர்ந்த ஊர்ல அவரால அற்புதமே செய்ய முடியாத அளவுக்கு போய்விட்டது. இதை பார்த்து கொண்டிருக்கிற உங்க வாழ்க்கையில, என் வாழ்க்கையில ஆண்டவர் அற்புதம் செய்வதற்கு விசுவாசம் ரொம்ப அவசியமா இருக்கிறது. விசுவாசம் இருந்தால் உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம் என்று சொல்லி வேதத்துல வாசிக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில இன்றைக்கு அவிசுவாசமான சூழ்நிலை காணப்படலாம். இந்த வருஷத்தினுடைய கடைசி நாட்களுக்குள்ளாக சென்று கொண்டு இருக்கிறோம். ஆனா இன்னும் அற்புதம் நடக்கலையே, ஒருவேளை அற்புதம் நடக்காது போல தெரியுது அப்படி சொல்லி யோசிக்கலாம். தேவன் அற்புதம் செய்வதற்கு ஒரு காலம் வச்சிருக்கிறார். அதுவரை இந்த விசுவாசம் நமக்கு வளர்ந்துகிட்டே இருக்கணுமே தவிர விசுவாசம் குறையக்கூடாது. அவர் நினைத்தால் ஜெபிப்பதுக்கு முன்பதாகவும் அற்புதம் செய்வார், ஜெபிச்ச பிறகும் அற்புதம் செய்வார், காலங்கள் கடந்தாலும் அற்புதம் செய்வார். அப்போ ஒரு மனுஷனுக்குள்ள என்ன தேவை அப்படின்னா விசுவாசம் தேவை. ஆகவேதான் இயேசு சொன்னார், கடுகளவு விசுவாசம் இருந்தா இந்த மலையை பார்த்து பெயர்ந்து தள்ளுண்டு சமுத்திரத்துக்கு போய் என்று சொன்னா அது அப்படியே நடக்குமா? விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். உங்க வாழ்க்கையில விசுவாசம் எந்த அளவுக்கு இருக்கு இன்னைக்கு யோசித்து பாருங்க. உங்களை சுற்றி அநேக தேவைகள் இருக்கலாம், பிரச்சனை இருக்கலாம். ஆனால் அவர் சொன்னால் ஆகும், அவர் கட்டளையிட்டா நிற்கும். அவ்வளோ பெரிய வல்லமை நம்முடைய ஆண்டவர்கிட்ட இருக்கிறது. எனவே அவருடைய வார்த்தையை நம்புவோம், விசுவாசிப்போம். என் பிள்ளைகள் வாழ்க்கையில நிச்சயமா அற்புதம் நடக்கும். என்னுடைய பிசினஸ்ல அற்புதம் நடக்கும். என் பிரச்சனை மாறும், என் வியாதி மாறும், கடன் மாறும். என் குடும்பத்துல இன்னைக்கு சமாதான குறைவு காணப்படுகிறது, நிச்சயம் ஆண்டவர் சமாதானத்தை தருவார் அப்படின்னு சொல்லி விசுவாசிப்போம். நிச்சயம் உங்க வாழ்க்கையில அற்புதம் நிச்சயமா ஆண்டவர் உங்க வாழ்க்கையில அற்புதம் செய்வார் அப்படின்னு சொன்னால் நம்முடைய வாழ்க்கையில அவிசுவாசம் நீங்க ஜெபிப்போம். தேவன் பெரிய காரியங்களை செய்வாராக. ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற சர்வ வல்லமுள்ள தேவனே, இந்த வேலைக்கை வருகிறோம். தொடர்ந்து எங்க வாழ்க்கையில ஆண்டவர் இன்னும் விசுவாசம் பெருகணும் ஆண்டவரே. ஆண்டவரே ஸ்தோத்திரம். எல்லா அவிசுவாசங்களும் மாறட்டும். நீர் எங்க வாழ்க்கையில அற்புதம் செய்ய முடியும் என்பதை நாங்கள் 100க்கு 100 விசுவாசிக்க உதவி செய்யுங்க. அன்றைக்கு ஆபிரகாம் ஆண்டவர் விசுவாசத்தில் வல்லவனான பார்க்கிறோமே, அவருடைய வாழ்க்கையில அற்புதங்கள் நடந்தது. எங்க வாழ்க்கையிலும் அற்புதங்கள் நடக்க போற கிருபைக்காய் ஸ்தோத்திரம். தொடர்ந்து இவங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. பிறந்த நாள் திருமண நாளை நினைவு கூர்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. கர்த்தரை நம்புகிறவன் செழிப்பான் என்ற வார்த்தை நிறைவேறட்டும் என்று ஜெபிக்கிறேன். தேவ கிருபை இந்த நாள் முழுவதும் கூட இருந்து நடத்தட்டும். இயேசுவின் மூலம் ஜெபங்களும் ஜீவனோட நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவர் சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்திகளை சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், மனிதர் ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.
உந்தனின் சேவை செய்வே எந்த சூழ்நிலையிலும், என் ஜீவன் பிரியும் வரை உண்மையாய் ஓடிடுவே. என் ஜீவன் பிரியும் வரை உமக்காய் ஓடிடுவே.